வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று மதுரையில் விமான விரிவாக்கத்துக்கு நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள வீடுகளை பூரா அப்புறப்படுத்த சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க அதிகாரி பூரா. இது ரொம்ப நாள் நடந்துக்கிட்டு இருக்கு. முந்தா நாள்லாம் போராட்டம்லாம் பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில மலைராசன் தலைமையில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பேரும் ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே விரிவாக்க பணிக்கு ரெண்டு தடவை எங்கள் இடத்த எடுத்திருக்காங்க. திருப்பி மறுவாழ்வு சம்பந்தமாக இன்னொரு அங்கிட்ட இடம் கொடுத்தாங்க. அந்த காசை வாங்கி திருப்பி தச்ச பண்ண போகும்போது நிப்பாட்டு, அங்கேயும் விமானம் வருது, விமானத்தில் ஓடுதலை வருது, நீ நிப்பாட்டு, வேற இடம் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி வெளியேற்றுறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை நடக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இதை ஒன்றே எடுத்து கோர்ட்டில் போய் விசாரணைக்கு போன இடத்துல கோர்ட்டில் என்னென்னு கேட்டிருக்காங்க. இவங்க நோட்டீஸே கொடுக்கல, மறுவாழ்வு பணிக்கு எங்களுக்கு சரியான இடம் கொடுக்கல, அவகாசம் கொடுக்கல, விலையும் உருப்படியான விலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நோட்டீஸ் கொடுத்தீங்களா இல்லையா அவங்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. நோட்டீஸ் இன்னும் கொடுக்கல அப்படின்னு அவங்களும் சொல்ல, நோட்டீஸ் கொடுக்காம ஏன் அவங்கள அங்கே போனீங்க, இடத்துக்கு ஏன் போனீங்க, ஏன் காலி பண்ண சொல்றீங்க? இல்லை நோட்டீஸ் கொடுக்க போறோம், அதுக்காக நீங்க முன்னாடியே வெளியே போங்க அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னோன்னே நீதிபதி பார்த்துட்டு இது தப்பு, நோட்டீஸ் கொடுத்துட்டுல நீ உள்ள போகணும், ஏன் நோட்டீஸ் கொடுக்காம ஏன் இடத்துக்கு போற, அவங்கள ஏன் நிர்பந்தப்படுத்துற, என்ன காரணம், அவங்க போதிய விலை கிடைக்கலைங்கிறாங்க, பல குற்றச்சாட்டை சொல்றாங்க உங்க மேல, ஏற்கனவே நிறைய இடம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பதிலாக நீங்க இன்னொரு மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க, அங்கேயே தச்ச உடனே அங்கேயும் விமானத்துல வருது, அது வருது, இது வருதுன்னு அங்கேயும் நிப்பாட்டியிருக்க, இது அப்ப எங்கேயும் போய் குடியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி உடனே இப்போதைக்கு தடை அப்படின்னு போட்டாங்க. இது நீதிமன்றத்துக்கு நான் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லி ஒரு பதிலா சொல்றேன். உங்க உத்தரவு உண்மையிலேயே நான் வரவேற்கக்கூடிய விஷயம். உங்களுக்கு தெரியும், நானே பத்து வழிச்சாலை தமிழ்நாட்டில் போடணும் அப்படின்னு நான் குரல் கொடுத்தவன். ஆனா இங்க உள்ள பாதிப்பு, இங்க உள்ள நிலம் கொடுத்தவங்களுடைய பாதிப்பு ரொம்ப தீர்த்துப்பா இருக்கு, ரொம்ப அபாயத்துல கட்டத்துல தான் இருக்கு. ஏன்னு கேட்டா இங்க மதுரையில இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நாங்க நிலம் கொடுத்தோம், இது வரைக்கும் உருப்படியான விசாரணை பண்ண மாட்டாங்க. மொட்டை அடிதான் எல்லாம் விசாரணை. ஆஹ் யார் பேர்ல இருக்கு, என்ன வேற, போ, பணம் எப்போ கிடைக்கும், எப்போ வரும், அப்பதான் கிடைக்கும், போ. இவங்க எதுவும் கேட்கறது இல்லை. ஏன்னு கேட்டாக்கா முன்ன பின்ன நம்மகிட்ட தான் நம்ம நிலம், நம்ம எது வேணாலும் செய்யலாம், நம்ம அதிகாரம் செலுத்தக்கூடிய எண்ணம் எங்களுக்கெல்லாம் வரல. ஏன்னா அரசாங்கம் கேட்டு விடுறேன், ஏன்னா அதிகாரியை கூப்பிட்டு என்ன பண்றேன், அந்த ரிட்டையர்ட் ஆன அதிகாரி ஒரு பத்து பேர் இருபது பேர் அந்தந்த ஊர்ல சாக போறவனா வேலைக்கு போட்டுட்டாங்க. அவன் சொந்தக்காரன் மந்தக்காரனா போட்டுட்டேன். அவன் வந்து மாப்பிள்ளை மச்சான் எதிர்ப்பு தெரிவிக்காத, உங்களை பிடிச்சி உள்ள அடைச்சு போடுவேன், சும்மா சொல்ல. எங்களுக்கு தெரியல, இல்ல நம்ம இடத்தே நம்ம பார்த்து கொடுத்தாத்தேங்கிற இடம்லாம் நமக்கு தெரியல. இவனை டம்மி பீஸ் பயில இவங்களை காசு கொடுத்து அங்கங்கே வேலையில அமர்த்தி விட்டாங்க, அமர்த்தி விட்டு எடுத்து விட்டாங்க. இன்னும் பாருங்க, எங்களை ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்து பதினொன்னுல எடுத்து பதினஞ்சுல பணம் கொடுத்தா இன்னும் பாருங்க, அவார்டு காப்பின்னு யாரு கொடுக்கலன்னா பாத்துக்கங்களேன், அவனா போய் அலைஞ்சு வாங்கினாத்தேன். அவார்டு காப்பி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? உன் இடம் இவ்வளவு எடுத்திருக்கேன், ஒரு சென்ட்டுக்கு பதி இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், இவ்வளவு உன் இடம் கிடக்கு வந்து அவார்டு காப்பி, அவார்டு காப்பி கொடுக்கல, முட்டை அடிதான் பூரா, பூரா குருட்டு அடிதேன், அதோட வெளியே வரட்டி விட்டுறதேன். விவரமான ஆளா இருந்தது உனக்கே நாங்க இடம் கொடுக்குறோம், உனக்கே நிலம் கொடுக்குறோம், அப்படி போய்கிட்டு இருக்கு இப்ப. அதே மாதிரி இன்னைக்கு இதே கதையா மதுரை விமான நிலையத்துல அங்க விரிவாக்கத்துக்கு போயிருக்காங்க, அடிச்சு வரட்டாங்க. போட எங்களுக்கு திரும்ப எங்க இடம் கொடுக்க மாட்டேன், இந்த கோர்ட்டில் தடை போட்டாங்க. என்ன பண்ணுவ, என்ன எந்த ஆணியை பிடிச்சி பிடுங்குவ, எந்த ஆணியை பிடிச்சி பிடுங்குவ? கலெக்டருக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க, கலெக்டருக்கு விளக்கம் கொடு, அங்கே விமான தளத்துல இருக்கிற அங்கே எல்லாரும் மத்திய சர்க்கார் எல்லாம் விளக்கம் கொடு. விளக்கம் என்னத்தை கொடுக்குறது? உன்னால விமானத்தை அமைக்கவே முடியாது, நீ பேசுற கூட பொய் பிராடு பித்தலாட்டு அரசாங்க ஊழியர் கூட. கலெக்டருக்கு எதுக்கு நோட்டீஸ்? கலெக்டர் தானே முக்கியமான போர்ஜரியா, கலெக்டர் தானே மோசடியா, கலெக்டருக்கு நோட்டீஸ் விடுறீங்க நீங்க? விமானத்தை எடுக்கிறதுக்கு இவன் விமானத்தை எடுக்காத உத்தரவு கொடுங்க, அதே சரியா இருக்கும், அப்பதான் வழிக்கு வருவேன். ஏற்கனவே இனிமே எந்த நிலமும் எடுக்காதுன்னு சொல்லி ஒன்பது பேர் கொண்ட சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை உத்தரவு போட்டிருக்காங்க. அது அமலுக்கு வரப்போகுது. ஏற்கனவே உத்தரவு போட்டாங்க, ஒன்பது பேர் கொண்ட நீதிபதி தலைமை குழுக்கு தலைமை குழு வந்து உத்தரவு போட்டுச்சு, எந்த நிலமும் எடுக்க முடியாது, இனிமே ரோடு காணி எந்த இடமும் எடுக்க முடியாது, நீ பண்ற சேட்டைக்கு எங்களை படுத்துற பாடுக்கு எல்லாத்தையும் நிலம் கொடுத்து ப- படுத்துற பாடுக்கு நீ எந்த நிலமும் ஒரு செண்டு ஒரு கைப்பிடி அளவு கூட எடுக்க முடியாது அப்படி சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்ப நீ என்ன பண்ணுவப்ப? இவங்க எப்படி அப்புறாணி சப்பராணி போட்டுவிட்டாரு, நோட்டீஸ் கொடுக்காம ஏன் அந்த இடத்துக்குள்ள போற? ஏய், நோட்டீஸ் கொடுக்காம உனக்கு யார் உனக்கு கொடுத்தது? முதல்ல அந்த அதிகாரி ஏன் போனா அவன் போய் ரிமாண்ட் பண்ணுங்க முதல்ல. எப்படி அவன் போலாம்? நோட்டீஸ் கொடுத்துட்டு ஒரு இடத்த காலி பண்ணி ரூபா கொடுத்துட்டு வச்சு நீ எல்லா டீட்டெயிலாக கொடுத்து இறங்கணும். நீ வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுக்காம போனா வீட்டுல எதுவும் நடந்து விட்டா நீ என்ன, நீ பொறுப்பு எடுத்துக்கிறியா? நீ அவ ஏதாவது பண்ணிக்கிறியா? ஏன் நான் நோட்டீஸ் கொடுத்தா கோர்ட்டுக்கு போயிடுவானா? இவங்க விவரமா நோட்டீஸ் கொடுக்காம சும்மா வாய் அரட்டலே அரட்டி இப்படி பண்றாங்க. யார் யாரு வாய் அரட்டல உள்ள போய் காலி பண்ணிச்சா அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுங்க. அப்பத்தே அந்த இடத்துக்குள்ளே போக மாட்டேன், அப்பதே போக மாட்டேன். உத்தரப்பிரதேசம் என்ன உத்தரவு போட்டிருக்கேன்? வீடு ரெவடியா இருந்தா வீடு அடிக்கி உத்த- மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி இந்த மாதிரி இடங்கள்லாம் சட்டங்கள் இருந்துச்சு. இப்ப அதுக்கு கோர்ட் உத்தரவு போட்டேன். அப்ப வீடை இடிச்சுன்னா அந்த அதிகாரி சம்பளத்தை ரத்து பண்ணி அந்த அதிகாரி வேலை இல்லை, அவளை உத்தரவு போட்டாங்க. இப்ப அந்த அதிகாரி பேச்சு மூச்சு இல்ல, ஆடி போய் கிடைக்கும். எந்தெந்த வீடு யாரா இடிச்சு, எந்தெந்த அதிகாரி தலைமை இடிச்சு அந்த அதிகாரி பூரா வசூல் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டுருக்காங்க. இப்போ ஆடி போய் கிடைக்க உனக்கு போய் கிடைக்கும், என்னடா பண்ண போறோம்? அது மாதிரி நோட்டீஸ் விடாம நீ மதுரை மாவட்டத்துல இப்ப விமான விரிவாக்க தளத்துக்கு அந்த விவசாயிகிட்ட போய் நிலம் வச்சிருக்க வேண்டி ஏன் போனேன் அப்படின்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணுங்க. அப்படியே வேற இடத்துக்குள்ள தமிழ்நாட்டுல வேற எந்த இடமும் எடுக்க மாட்டாங்க அதிகாரி, அது சூடு வச்சா போடுங்க. ரெண்டாவது கலெக்டருக்கு நோட்டீஸ் விட்டு வழக்கு கேட்கிற கோர்ட்டு தயவு செய்து நிப்பாட்டுங்க, வேணாம். க- நாத்தங்காவே கலெக்டர் தானே.